ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இன்றைக்கி கொடுவா மீன் வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்கள், இதை வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறேன். தலையை போட்டு குழம்பு வச்சுட்டு வாழெல்லாம் வறுக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் மீன் வந்து வாஷ் பண்ணிக்க போகிறேன். இந்த பாருங்க, தண்ணியில் போட்டேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், கல்லுப்பு, மஞ்சள் தூள், இந்த சைடு எண்ணெய் இருக்குது. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெந்தயம் வடகம் சேர்த்து தாளிக்க போகிறோம். இந்த பாருங்கள், இப்போ நல்லா பொரியுது பாருங்கள். வெந்தயம் வடகம் போட்டேன். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை ரெண்டுமே போட்டுட்டேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ சின்ன வெங்காயம் தக்காளி பழம் ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒன்றாவே வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் எவ்வளோ சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் நம்ம மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா எவ்வளோ அழகாக நான் தக்காளி பழம் வந்து புளி கூட அரைச்சி அழகாக இது பண்ணி வச்சுட்டேன் குழம்பு. இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம். வாங்க, இப்போ குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம மீனை போட்டு காமிக்கிறேன். இதுமாரி நான் வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி மீன் குழம்பு எங்கள் மாமியார் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி நான் தான் வைக்கிறேன். எப்படி மீன் குழம்பு கொதிச்சிச்சு நம்ம செக் பண்ணணும்னா, இந்த பாருங்கள், கத்திரிக்காய் நம்ம வந்து வதக்கலை எண்ணெயில். இந்த கத்திரிக்காய் வெந்துடுச்சுன்னா எண்ணெய் மேலே திரிஞ்சு வரும். இந்த எண்ணெய்லாம் அழகாக. அப்போ குழம்பு கொதிச்சிச்சு, நம்ம மீன் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் மீன் குழம்பை திறந்து பார்க்க போகிறேன். இன்னும் மீன் போடலை, ஆனால் மீன் குழம்பு தானே. பாருங்கள், நல்லா கொதிக்குது. எண்ணெய் திரிஞ்சு மேலே வருது. கத்திரிக்காய் வந்துடுச்சுன்னா நம்ம மீன் போட்டுடலாம். இன்னும் கத்திரிக்காய் வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ திறந்தே மீன் குழம்பு கொதிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுது. கத்திரிக்காயும் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ மீன் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து வாலெல்லாம் வறுக்கிறதுக்கும் தலையை மண்டையை மட்டும்தான், மீனோட மண்டையை மட்டும்தான் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இதை பாருங்கள், இப்போ போட்டுக்கலாம். பாருங்கள், மீனுடைய தலையை எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு காமிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குது. புளி, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். மீன் வறுத்ததுக்கும் அதுக்கும் ரெண்டுத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.